போலிக் கற்கள். இதன் ஆசிரியர் கை.டி.மாப்பசான். துறை துணைத் தலைவரின் அலுவலக வரவேற்பறையில் இலென்டின் அந்த இளம் பெண்ணை சந்தித்தார். முதல் பார்வையிலேயே தன்னை பறிகொடுத்தார். பல வருடங்களுக்கு முன்னர் இறந்துவிட்ட துறை பணியாளர் ஒருவரின் மகள் அவள். அவளும் அவளுடைய தாயும் பாரிஸில் வந்து வசிக்கத் தொடங்கினார்கள். அவளுடைய தாய் தன் மகளுக்கு எப்படியாவது நல்லபடியா திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தாள். ஓர் அளவிற்கு அவர்களுக்கு வருவாய் இருந்ததுனால கௌரவமாக அவர்கள் பாரிஸில் இருந்து வருகின்றனர். எந்த ஒரு இளைஞனும் தன்னுடைய இன்பத்தை அவளோடு துய்க்க வேண்டும் என்று கனவு காணும் வகையில் குணம் பொருந்தியவளாக அந்த மகள் விளங்கினாள். அவளுடைய எளிய அழகும் தேவதை போன்ற அடக்கமும் அதரங்களில் அரங்கேறும் மென்மையான புன்னகையும் அவளுடைய எளிமையையும் அன்பையும் பறைசாற்றின. அவளை பற்றிய பேச்சு அந்த ஊரில் பரவியிருந்தது. இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்பவன் வாழ்க்கை நிச்சயமாக இனிமையானதாக இருக்கும். அவளை விட மேலான ஒரு பெண் கிடைப்பதற்கு அரிது என்று ஊரெங்கும் பேசப்பட்டது. அரசின் உள்துறை அமைச்சகத்தில் தலைமை குமாஸ்தாவாக பணியாற்றி கொண்டிருந்த இலென்டின் சுமாரான சம்பளமாக ஆண்டிற்கு மூவாயிரத்தி ஐநூறு பிராங்குகள் வாங்குகிறார் என்றாலும் அவர் அந்த பெண்ணுக்காக அணுகிய போது அது ஏற்கப்பட்டது. இலென்டின் முழுமையாக சொல்ல முடியாத அளவிற்கு அவளை நேசித்தான். அவளும் வரும் வருமானத்தில் பார்ப்போரெல்லாம் அதிசயிக்கும் வண்ணம் வீட்டு நிர்வாகத்தை திறம்பட நடத்தி வந்தாள். தன் கணவரின் அத்தனை எதிர்பார்ப்புகளையும் அவள் பூர்த்தி செய்யும் வண்ணம் அவருடன் அவள் வாழ்ந்து வந்தாள். ஆறு ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகும் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு தேனிலவின் போது அனுபவித்த அந்த நெருக்கத்தை விட அதிகமான நெருக்கத்தை அவர் உணர்ந்தார். இலென்டினுக்கு தன் மனைவியின் இரு செயல்கள் மட்டும் பிடிக்காதவை. ஒன்று, அவள் நாடகங்கள் பார்க்க செல்வது. இரண்டாவது, கவரிங் நகைகள் மீது அவளுக்கிருந்த நாட்டம். அலுவலகத்தில் பணிபுரிவோரின் மனைவிகள் எல்லாம் அவளுக்கு பழக்கம் என்பதால எப்பொழுதும் அவர்களால் எவராவது ஒருவர் நாடகம் பார்க்க நுழைவு சீட்டை அவளுக்காக முதல் நிகழ்ச்சிக்கு எடுத்து வருவர்.
அவளுடன் இலென்டினும் கூட செல்ல வேண்டிய கட்டாயமும் இருந்தது. அலுவலகத்தின் பணி சுமைக்கு பிறகு மாலை பொழுதுகளில் அத்தகைய நாடகங்களை பார்ப்பது என்பது இலென்டினை பொறுத்தவரை எரிச்சல் ஊட்டுவதாக இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு இலென்டின் தன் மனைவியுடன் அத்தகைய நாடகங்களுக்கு தன்னுடைய தோழிகளுடன் செல்லுமாறு கூறிவிட்டார். முதலில் இதை அவள் வெறுத்தாலும் போக போக ஒத்துக்கொண்டாள். அதுவே இலென்டினுக்கு பெரிய சந்தோஷமானது. அவள் வாங்கும் அணிகலன்களை பொறுத்தவரை விலை குறைவானவையாகவே இருந்தாலும் அவை பார்ப்பதற்கு அழகாகவும் எளிமையானதாகவும் இருந்தன. அவள் மிக பெரிய கற்களை உடைய காதணிகளை அணிய ஆரம்பித்தாள். அந்த கற்கள் போலி கற்கள் தான். அதை போலவே கழுத்தில் போலி முத்துகளான மாலைகளையும் கைகளில் போலி பொன்னாலான வளையல்களையும் போலி கற்கள் பொருத்தப்பட்ட சீப்புகளையும் அவள் பெருத்த ஆசையுடன் வாங்கி சேகரித்தாள். இலென்டின் மீண்டும் மீண்டும், என்னால உண்மையான நகைகளை வாங்கி கொடுக்க இயலாது. உன்னுடைய அடக்கமும் அழகுமே உன் அழகை அதிகரிக்க செய்யும் அணிகலன்கள். அவைதான் பெண்களுக்கான அரிய பொக்கிஷங்கள் என்பார். அவளும் சிரித்து கொண்டே ஒவ்வொரு முறையும், நான் என்ன செய்யட்டும், எனக்கு நகைகள் அணிவது பிடிக்கும், அது மட்டும்தான் என்னுடைய பலவீனம், நம்முடைய இயல்பை நாம் மாற்றிக்கொள்ள முடியாது இல்லையா என்பாள். பின்னர் அவள் தான் அணிந்திருக்கும் முத்து மாலையை தன் விரல்களில் சுழற்றியும் கண்ணாடி கற்கள் ஜொலிப்பதை காட்டியும், பாருங்கள் அழகாக இல்ல இது அப்படின்வா. பார்ப்பவர்கள் இது போலி இல்லை, உண்மையான கல் என்று சத்தியம் செய்வார்கள் என்பாள். இலென்டின், நீ மாறமாட்ட, உனக்கென்றும் இந்த நகையின் மீதுதான் ஆசை, இதை நீ விடப்போவதே இல்லை என்பாள். சில நேரங்கள்ல மாலை வேளையில நெருப்பு பீடத்தின் எதிரே அவர்கள் இருவரும் இளைப்பாறும் போது மேசையின் மீது அவள் மொரோக்கோ தோல் பெட்டியை வைப்பாள். அதை பார்த்தாலே இலேண்டினுக்கு தெரியும் அதனுள் இருப்பவை அனைத்தும் அந்த போலிக்கல் குப்பைகள் என்று. இருந்தாலும் அவள் அந்த நகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து ஒவ்வொரு கல்லாக அழகு பார்ப்பாள். அந்த மாலைகளை இலேண்டினுக்கு அணிவித்து உரக்க சிரித்தபடி, பாருங்களேன், இது உங்களுக்கு பொருத்தமா இருக்கிறது என்பாள். பின்னர் அவரை கட்டி அணைத்து அன்பாக முத்தமிடுவாள்.
ஒரு பனிகாலத்தில் அவள் ஒபேராவிற்கு சென்றுவிட்டு திரும்போது குளிர் பிடித்தபடி வீட்டுக்குள் நுழைந்தாள். அடுத்த நாள் இரும்பத் தொடங்கினாள். அடுத்த எட்டாவது நாள் நுரையீரல் நோய்வாய்ப்பட்டு இறந்தாள். இலண்டின் மிகவும் கவலைக்குள்ளானார். ஒரே மாதத்தில் அவரது முடி அனைத்தும் வெளுத்துவிட்டது. அவர் அழுது கொண்டே இருந்தார். மீண்டும் மீண்டும் அவளுடைய புன்னகை, அவளது குரல், அவளுடைய ஒவ்வொரு அசைவும் நினைவுக்கு வர அவர் நெஞ்சம் துடித்தது. அவருடைய சோகத்தை காலம் கூட குறைக்கவில்லை. அலுவலகத்தில் அவருடைய நண்பர்கள் அனைவரும் எதை எதையோ தங்களுக்குள் பேசிக்கொண்டிருக்கும் போது இலேண்டின் கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் பெருக துக்கத்தை மறைக்க தேம்ப ஆரம்பித்து விடுவார். அவள் எப்படி விட்டு சென்றாலோ அப்படியே அவளுடைய அறை இருந்தது. அவளுடைய ஆடைகள் கூட அவள் சாகும் நாள் எப்படி இருந்தனவோ அப்படியே இருந்தன. அவருடைய தனிமையை தவிர்க்க அங்குதான் அவர் சென்று தன் வாழ்க்கையின் மிக பெரிய பொக்கிஷமான அவளை எண்ணி ஏங்குவார். ஆனால் வாழ்க்கை மெல்ல மெல்ல கடினமாகி வந்தது. அவனுடைய சம்பளத்தில் அழகாக நிர்வகித்து வந்த அவள் இல்லாமல் அவருடைய அன்றாட தேவைகளுக்கு கூட இப்பொழுது அது போதுமானதாக இல்லை. அந்த சம்பளத்தில் எப்படி அவள் தனக்கு பிடித்ததையெல்லாம் பார்த்து பார்த்து செய்து வந்தாள் என்று எண்ணி எண்ணி வியந்தார். மெல்ல மெல்ல அவர் கடனாளியானார். ஒரு நாள் அவருடைய சட்டை பையில் ஒரு சென்ட் மட்டுமே இருக்கும் அளவிற்கு அவர் தள்ளப்பட்டார். வீட்டு பொருட்களிலிருந்து எதையாவது விற்று கொஞ்சம் பணம் பார்ப்போம் என்று எண்ணிய அவருக்கு தன் மனைவியின் போலி நகைப்பெட்டி தான் முதலில் நினைவுக்கு வந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் தன் மனைவியின் நினைவும் மீண்டும் மீண்டும் வருவதால அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தினால் போதும் என்ற நிலைக்கு அவர் வந்தார். அவள் வாழ்ந்த கடைசி நாள் வரை ஏறக்குறைய ஒவ்வொரு நாளும் அவள் வாங்கி சேர்த்த போலி நகைகள், போலி கற்களை பொருத்திய அணிகலன்கள் அனைத்தும் இருந்தன. அவற்றிலிருந்து கொஞ்சம் கனமாக தென்பட்ட அட்டிகையை அவர் தேர்ந்தெடுத்தார். அந்த அட்டிகை அவளுக்கு மிகவும் பிடித்த அணிகலன். இருந்த நகைக்குள்ளேயே இதுவே மிக சிறந்த வேலைப்பாடுகளுடனும் பெரியதாகவும் இருந்ததால இதை விற்றால் ஒரு ஆறு ஏழு பிராங்காவது தேரும் என்று அவர் நினைத்தார்.
அதை தன் சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையான நகைக்கடையை தேடி வீதியில் நடக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் தூரத்தில் ஒரு நகைக்கடை இருந்தது. கையில் இருக்கும் போலி நகையை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழையும் போது அவருக்கு கூச்சமாக இருந்தது. உள்ளே நுழைந்த அவர் கடைக்காரரிடம், இந்த நகை எவ்வளவு பெறும் என்று பார்த்து சொல்ல முடியுமா என்று வினாவினார். கடைக்காரர் அந்த நகையை கையில் வாங்கி நுணுக்கமாக ஆராய்ந்தார். பிறகு தன்னுடைய உதவியாளரை அழைத்து அவருக்கு காட்டி அவரிடம் ஏதோ மெல்லிய குரலில் பேசினார். பின்னர் நகையை மேஜையின் மீது வைத்துவிட்டு தூரத்திலிருந்து அதை ஆராய்ந்தார். இந்த கூத்தையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இளேண்டினுக்கு பொறுக்கவில்லை. விடப்பா, எனக்கு தெரியும் இதெல்லாம் தேராது என்று சொல்ல அவர் முயன்ற போது கடைக்காரர் பேச ஆரம்பித்தார். இந்த அட்டிகை பன்னிரண்டு ஆயிரத்திலிருந்து பதினைந்து ஆயிரம் வரை போகும். இது உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று தெரிந்தால் நானே அதை வாங்கிக் கொள்கிறேன் என்றார். கண்கள் விரிய இளேண்டின் பெருமூச்சு விட்டபடி கடைக்காரர் சொல்வதை நம்ப முடியாமல் உளறினார். நீங்கள் சொல்வது சரியா? கடைக்காரரும், வேண்டுமானால் நீங்கள் வேற எங்கேயாவது மதிப்பை கேட்டுவிட்டு வாருங்கள், என்னால் அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் தர முடியும், திரும்பி வந்தா வாங்கிக் கொள்கிறேன் என்றார். மிகுந்த ஆச்சரியத்துடன் அந்த நகையை எடுத்துக்கொண்டு இளேண்டின் கடையை விட்டு வெளியே வந்தார். வீதியில் நடக்கும்போது அவருக்கு சிரிப்பு சிரிப்பா வந்தது. முட்டாள் முட்டாள், அவன் சொன்ன விலைக்கு கொடுத்து விட்டு வந்திருக்க வேண்டும். அந்த முட்டாள் கடைக்காரனுக்கு போலிக்கும் உண்மையான வித்தியாசம் கூட தெரியவில்லை என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டார். இளேண்டின் சில நிமிடங்கள் நடந்திருப்பார். எதிரே மீண்டும் ஒரு நகைக்கடையை பார்த்தார். உள்ளே சென்று நகையை காட்டினார். நகையை பார்த்த கடைக்காரர் சில வினாடிகளிலே உரத்த குரலில், ஹோ, எனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், இது இந்த கடையிலிருந்து வாங்கிய நகைதான் என்றார். இளேண்டின் சற்றே மனம் தளர்ந்த நிலையில், இதன் மதிப்பு எவ்வளவு பெறும் என்று சொல்ல முடியுமா என்றார். உம் நான் இதை இருபதாயிரத்துக்கு விற்றேன். இந்த நகை உங்களுக்கு எப்படி வந்தது என்பதை நீங்க விளக்க முடியுமானால் நான் இதை பதினெட்டாயிரத்துக்கு எடுத்துக்கொள்கிறேன் என்றார் கடைக்காரர். இந்த முறை இளேண்டினுக்கு கடைக்காரர் சொன்னது மேலும் ஆச்சரியத்தை மூட்டியது. இருந்தாலும் நீங்கள் அதை சரியாக கணியுங்கள், போலியாக இருக்க போகிறது என்றார். கடைக்காரர் அவரிடம், உங்கள் பெயர் என்ன என்றார். என் பெயர் இளேண்டின், நான் உள்துறை அமைச்சகத்தில் வேலை பார்க்கிறேன். இங்குதான் நம்பர் பதினேழாவது பதினாறாவது வீட்டுல வசிக்கிறேன் என்றார் இளேண்டின்.
அந்த கடைக்காரர் தன்னுடைய கணக்கு புத்தகங்களை பார்த்துவிட்டு, இந்த அட்டிகை அதே விலாசத்தில் வசிக்கும் அம்மையாருக்கு இருபது ஜூலை ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு அன்று விற்கப்பட்டிருக்கிறது என்றார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். கடைக்காரர் சொன்ன தகவலால் பேச்சற்று போயிருந்தார் இலென்டின். அந்த கடைக்காரரோ இவன் திருடனா என்ற நினைப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். கடைக்காரரே மீண்டும் பேச்சை தொடர்ந்தார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த நகையை என்னிடம் ஒரு இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் விட்டு செல்வீர்களா? நான் அதற்கான ரசீதை உங்களுக்கு தருகிறேன். ஓ, சரிதான் என்றார் இலென்டின். பின்னர் கடைக்காரர் கொடுத்த சீட்டை எடுத்து தன்னுடைய சட்டைப்பையில் வைத்துக் கொண்டு அந்த கடையை விட்டு வெளியேறினார். மனதில் மிகுந்த குழப்பத்துடன் இலக்கு இல்லாமல் சாலையில் இறங்கி அவர் நடக்கத் தொடங்கினார். எப்படி தன் மனைவி அத்தனை விலை உயர்ந்த நகையை வாங்கியிருக்க முடியும் என்று நினைத்து நினைத்து மேலும் குழம்பினார். கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. அப்படியென்றால் அது அவளுக்கு அன்பளிப்பாகத்தானே வந்திருக்க வேண்டும். ஆனால் எந்த காரணத்துக்காக அவளுக்கு அத்தகைய விலை உயர்ந்த அன்பளிப்பு யார் கொடுத்திருப்பார்கள்? நடந்து கொண்டிருந்த அவர் சாலையின் நடுவிலேயே நின்றுவிட்டார். மோசமான சந்தேகம் அவருக்குள் எழுந்தது. அப்படியானால் அவள் அப்படியானால் அவள் வைத்திருக்கும் அத்தனை நகைகளும் பரிசுகளாக வந்தனதாவா? காலுக்கடியில் பூமி அதிர்வதைப் போல அவர் உணர்ந்தார். எதிரே இருந்த மரம் விழுவதைப் போல் இருந்தது அவருக்கு. திடீரென்று அவர் அப்படியே நெடுஞ்சான் கிடையாக மயக்கமுற்று வீதியில் விழுந்து விட்டார். மீண்டும் அவருக்கு நினைவு திரும்பும் போது அவர் ஒரு மருத்துவமனையில் இருந்தார். யாரோ சாலையில் செல்பவர்கள் அவரை இங்கு எடுத்து வந்திருக்க வேண்டும். மருத்துவமனை ஆட்களை தன்னை தன் வீட்டிலேயே விட்டு விடுமாறு கேட்டுக்கொண்டார். இலேண்டின் வீட்டுக்கு சென்றது, கதவை தாளிட்டு கொண்டது. அன்று முழுவதும் அழுது கொண்டிருந்தார். இறுதியில் வலிமை இழந்து தன்னுடைய கட்டிலின் மீது படுத்து உறங்கிவிட்டார். சூரியனின் கதிர்கள் காலையில் அவரை எழுப்பின. மெதுவாக உடையணிந்து கொண்டு அலுவலகம் செல்ல அவர் தயாராகி கொண்டிருந்தாலும் நேற்று நடந்த அந்த சம்பவங்களுக்கு பிறகு அலுவலகத்தில் பணிபுரிவது என்பது நடக்காத காரியம். தன்னுடைய அலுவலகத்திற்கு தான் வர இயலாத நிலையில் இருப்பதை சொல்லி கடிதம் எழுதினார். பின்னர் அவருக்கு நினைவு வந்தது, அந்த நகைக்கடைக்காரனிடம் செல்ல வேண்டும். அவருக்கு அது பிடிக்கவில்லை என்றாலும் போய்த்தான் ஆக வேண்டும். அந்த அட்டிகையை கடைக்காரனிடம் விட்டு வைப்பது சரியல்ல. மெல்ல ஆடை அணிந்து கொண்டு வெளியே நடந்தார்.
அன்று அழகான நாளாகத்தான் இருந்தது. தெளிவான நீல வானம் கீழே இருக்கும் அந்த நகரை பார்த்து புன்னகைத்த வண்ணம் இருந்தது. பணி சுமை இல்லாத மனிதர்கள் தத்தம் கைகளை பேண்ட் பாக்கெட்டில் விட்டுக்கொண்டு உலாவிக் கொண்டிருந்தனர். உலவும் அவர்களை பார்த்து இலென்டின் அவருக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டார், உண்மையிலேயே இந்த பணக்காரர்கள் தான் இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். பணம் இருந்தால் எத்தகைய கடினமான சோகத்தையும் கடக்க முடிகிறது. எங்கு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் செல்ல முடியும். அப்படியான பயணங்களின் மூலம் சோகத்தை மறக்க இயலும். ஹோ, நானும் ஒரு பணக்காரனாய் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்பொழுதுதான் அவருக்கு பசி என்று உரைத்தது. ஆனால் சட்டை பையில் ஒரு சென்ட் கூட இல்லை. அந்த அட்டிகை மீண்டும் அவருக்கு நினைவுக்கு வந்தது. பதினெட்டாயிரம் பிராங்க். பதினெட்டாயிரம், என்ன பெரிய தொகை! கொஞ்ச நேரத்தில் அந்த நகைக்கடைக்கு வந்துவிட்டார். பதினெட்டாயிரம் பிராங்க் இருந்தாலும் அவர் அந்த கடைக்குள் செல்ல நாணியவாறு வெளியே நின்றிருந்தார். பசி வேற வயிற்றை கிள்ளியது. ஒற்றை சென்ட்டும் கையில இல்ல. சட்டென்று முடிவு செய்துவிட்டு கடைக்குள் நுழைந்தார். கடைக்காரர் அவரை வரவேற்று அவருக்கு ஒரு இருக்கையை அளித்தார். அங்கு கடையில் இருப்பவர் எல்லாம் இன்று அவரை நட்புடன் பார்த்தனர். நான் தேவையான விசாரணையை செய்துவிட்டேன். நீங்கள் அந்த அட்டிகையை விற்க நினைத்தால் நான் நேற்று சொன்ன தகை தொகையை இப்பொழுதே கொடுக்கிறேன் என்றார். ஓ, சரி சரி, இலென்டின் உளறி கொட்டினார். கடைக்காரர் பணப்பெட்டியிலிருந்து பதினெட்டாயிரம் பிராங்க் நோட்டுகளை உருவி எண்ணிவிட்டு அதை இலென்டினிடம் கொடுத்தார். கடைக்காரர் இலென்டினிடம் ஒரு ரசீதிலும் கையெழுத்து வாங்கிக் கொண்டார். பணத்தை வாங்கி பைக்குள் போட்டுக்கொண்ட இலென்டின் கடையின் வாசல் வரை வந்துவிட்டு மீண்டும் கடைக்குள் சென்றார். மெல்லிய குரலில் கடைக்காரரிடம், என்னிடம் இன்னும் கற்கள் உள்ளன, அவற்றையும் நீங்கள் வாங்கிக் கொள்வீர்களா என்றார். கடைக்காரர், கண்டிப்பாக வாங்கிக் கொள்கிறேன், எடுத்து வாருங்கள் என்றார். கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறிய இலென்டின் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீண்டும் அந்த கடைக்குள் இருந்தார். பெரிய வைரக்கற்கள் இருபதாயிரம் பிராங்குகள், கை வளையல்கள் முப்பத்தைஞ்சாயிரம் பிராங்குகள், மோதிரங்கள் பதினாயிரம் பிராங்குகள், இரண்டு கற்கள் பதினான்காயிரம் பிராங்குகள், பெரிய ஒற்றை கல்லுடன் கூடிய தங்க ஆரம் நாற்பதாயிரம் பிராங்குகள், எல்லாம் சேர்ந்து நூற்று நாற்பத்தி மூன்றாயிரம் பிராங்குகள். அந்த நகைக்கடைக்காரர் நகைப்புடன், யாரோ தன்னுடைய மொத்த சேமிப்பையும் கற்களுக்காகவே செலவழித்து உள்ளார் என்றார்.
இதற்கு இலென்டின் பொறுமையாக பதிலளித்தார். ஒருவருடைய செல்வத்தை சேமிக்கும் வகையில் இதுவும் ஒன்று. அன்று இலென்டின் அந்த நகரின் உயர்ந்த உணவகத்தில் உணவருந்தினார். இருபது பிராங்க் மதிவுள்ள மதிப்புள்ள வைன் பாட்டிலை வாங்கி களித்தார். ஒரு வண்டியை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு நகரின் பணக்கார பகுதியை சுற்றி பார்த்தார். ஒவ்வொரு திருப்பத்திலும் அங்கே சாலையில் நடந்து கொண்டிருப்போரிடம், நான் பெருத்த பணக்காரன், என்னிடம் இருநூறாயிரம் பிராங்குகள் உள்ளன என்று கத்த வேண்டும் போல அவருக்கு தோன்றியது. திடீரென்று அவருடைய அலுவலகம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. வண்டியிலேயே அங்கு சென்ற அவர், நான் இந்த வேலையை ராஜினாமா செய்கிறேன். எனக்கு வம்சவாளியாக வரவேண்டிய பெருந்தொகையாக முன்னூறாயிரம் பிராங்குகள் கிடைத்துள்ளது என்றார். அலுவலகத்தில் எல்லோரிடமும் கை குலுக்கிவிட்டு மற்றொரு பெரிய உணவகத்தில் உணவருந்த சென்றார். உணவகத்தில் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் ஏதோ அரச பரம்பரையை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். உணவருந்தும் போது பேசிக்கொண்டே இலென்டின் தனக்கு வம்சவழியாக நானூறாயிரம் பிராங்குகள் கிடைத்திருப்பதாக சொல்லிக் கொண்டார். அன்றுதான் அவருடைய வாழ்க்கையில் நாடகம் பார்ப்பது தொந்தரவாகவே தெரியவில்லை. மிகுந்த உற்சாகத்துடன் களித்தார். ஆறு மாதங்கள் கழித்து அவர் மறுமணம் செய்து கொண்டார். அவர் மனைவி நல்லவள்தான் என்றாலும் கொஞ்சம் கொடுமையானவள். அவள் இலென்டினை கவலைக்குள்ளாக்கினாள். முற்றும்.